இப்போ நான் எங்கே இருக்கேன்னு சொன்னால் அம்பாறை மாவட்டம் கோமாரியில் பல பேருக்கு தெரியாத ஒரு வந்து வராங்க, யாழ்ப்பாணம் இருந்து கூட வராங்க. நான் இந்த கோயில் தெரியாது. இங்கே இப்போ நாங்கள் நிற்கிற இடம் சங்கமன்கண்டி பிள்ளையார் கோயில். இங்கே கத்தரிக்காய் எவ்வளோ?
அரை கிலோ நூற்றி ஐம்பது.
இது அரை கிலோ நூற்றி ஐம்பது, அப்போ ஒரு கிலோ முந்நூறுரூவா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டைக்காய் இருக்குது. யானை வந்து உடைச்சிடி பாருங்க. ஒரு வித்தியாசமான ஒரு பழம் ஒன்று இருந்துச்சு, ஐஸ் ஃப்ரூட்னு சொல்லி சொன்னார். பாருங்க, நீங்கள் இது சாப்பிடுவீங்களான்னு தெரியாது. Sparkup Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்களுக்கு அதிகமான கோயில் சார்ந்த காணொளிகளை நாங்கள் எங்களோட சேனலில் காட்டி வரோம். இப்போ நாங்கள் திடீரென்னு ஒரு பயணம் கொண்டு வந்த இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தோம்னு சொன்னால் அம்பாறை மாவட்டம் சங்கமன்கண்டி என்ற ஒரு இடத்தான் இருக்கேன். இது அதிகமான ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கதிர்காமம் நடை பயணத்தில் பாத யாத்திரையாக வர அனைவருக்குமே இந்த இடம் தெரியும். இந்த இடத்த அவங்க உகந்திலேருந்து நடந்து போக்குள்ள பஸ்ஸில் வந்து நின்று இந்த சாமியை கும்பிட்டு தான் போவாங்க. இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற விடயங்கள், ஏதும் கோயில்கள், முக்கியமான விஷயங்கள் நாங்கள் உங்களுக்கு காணொலியில் காட்டுவோம். இங்கே இப்போ நாங்கள் நிற்கிற இடம் சங்கமன்கண்டி பிள்ளையார் கோயில். இங்கே அதிகமான பக்தர்கள் வந்து இந்த இடத்த வந்து நின்று கும்பிடாம போக மாட்டாங்க. இந்த இடத்த கதிர்காமம் உகந்தை சீசன் டைம்லலாம் அதிகமான பஸ்களை நிப்பாட்டி அதிகமான பக்தர்கள் வந்து இங்கே சாமியை கும்பிட்டு தான் போவாங்க. அப்போ இந்த பக்கம் போனால் கோமாரி, பொத்துவில், உகந்தை வரும். இங்கே திருக்கோயிலிருந்து வருது. அப்போ நீங்கள் பாருங்கள் இந்த பிள்ளையாரை. ஆ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கதிர்காமம் பாரு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஆலயம். இதில் வந்து என்னென்னு சொன்னால் ரெண்டு ஆலயம் இருக்கு. ஒன்று காட்டு கோயில்னு சொல்லி அந்த காட்டுக்குள்ளே பின்னுக்கு இருக்குது. இது அந்த ரோட்டு கோயில்னு சொல்லுவாங்க, ரோட்டு பிள்ளையாருன்னு சொல்லி. இன்னொரு முருகன் கோயிலும் இருக்குது, இந்த பிள்ளையார் கோயிலும் இருக்குது. அதாவது பாருங்க மக்களே, என்னன்னு சொன்னால் இந்த வெயிலுக்கு இந்த காடெல்லாம் செட்டியான மாதிரி காஞ்சி போய் கிடக்கு. இங்கெல்லாம் மக்கள் எப்படி தான் வாழ்கிறாங்களோ தெரியாது. பாருங்க, இலங்கையில் எப்படியான இடங்கள்லாம் இருக்கு. இப்போ நம்ம கோமாரிக்குள்ளே வந்திருக்கோம். இந்த கோமாரிக்குள்ளே நல்ல யானை நடமாட்டம் எல்லாம் அதிகமாக இருக்கும்.
மரங்கள்லாம் ஃபுல்லாக வாடி போய் தான் நிற்கும், அவ்வளோ வெயில். தள்ளி பிடிச்சி எங்கட காற்று வானம் வரக்குள்ள புல் தள்ளி போடுறோம். என்னோட அணைச்ச பிடிச்ச சரி அப்படிதான் கறி போட்டு விற்காங்க. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு சொன்னால் அம்பாறை மாவட்டம் கோமாரியில் பல பேருக்கு தெரியாத ஒரு முருகன் ஆலயத்தில் இருக்கேன். அதாவது நீங்கள் பாருங்க, இதில் கோமாரி தாந்தோன்றி வேல்முருகன் ஆலயம். அப்படி ஒரு ஆலயம், அதாவது உகந்தைக்கு போகிற வழியில், கதிராம போகிற வழியில் இருக்குது. இந்த ஆலயம் நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமே தெரியாது. நான் இந்த ஆலயத்தை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. சரி பாருங்க, அதாவது கோமாரியில் இப்படி ஒரு முருகன் கோயில் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இது இந்த வழியால் கூட கதிராமம் நடந்து வராங்க, யாழ்ப்பாணம் இருந்து கூட வராங்க. நான் இந்த கோயில் தெரியாது. நானும் உங்களுக்கு இந்த கோயிலை அதாவது முற்று முழுதாக காட்டிலாது முடிஞ்சதையும் காட்டுறேன். இது ஒரு காட்டுக்குள்ளாக இருக்குது, அவ்வளோ தூரம் இல்லை. இந்த அடிக்கு மெயின், இந்த மெயின்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் உள்ளே வரும். உள்ளே வந்தால் அந்த முருகன் ஆலயம் இருக்குது. அதாவது தாந்தோன்றி முருகன் ஆலயம் என்று சொல்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச மட்டும் இந்த வரலாறு அப்படின்னு சொன்னால், இங்கே தானாக ஒரு வேல் இருந்ததாகவும், இந்த ஆடு மேய்க்க வந்த ஒரு படியன் அந்த வேலை பார்த்து தொட்டு மயங்கி விழுந்ததான்னு சொல்கிறாங்க. அதான் வரலாறு எனக்கு தெரிஞ்சது. இது சரியா புள்ளியான்னு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் இதை சொல்லுங்கள். என்ன இங்கே வந்து இரவே டைமில் வரையிலாது, யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். பாருங்கள், இதான் அந்த முருகன் ஆலயம். இவ்வளவுதான். ஒரு சின்ன ஒரு குடில் மாதிரி கட்டியிருக்காங்க. ஒரு வேல் இருக்குது உள்ளே. முதல் ஒரு தரம் வந்துருக்கேன் நாங்கள். ஒரு வேல் இருக்குது. இப்போ நான் உள்ளே போகல, உங்களுக்கு அந்த வேலை காட்டையில் மட்டும் அப்புறம் ஒரு தரம் காட்டுறேன்.
வெளியில இருந்து முருகனை விரிவாடத்து காட்டுறவங்களுக்கு இந்த கோயிலை பாருங்க, அந்த காட்டுக்குள்ளே இருக்குது. இது அதிகமானவருக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ நீங்கள் கதிர்காமம் பாத யாத்திரை வாரவங்க கண்டிப்பாக இந்த முருகனை வழிபட்டு போங்க. வழிபட்டு நீங்கள் போகலாம். இது எந்த இடம்னு சொன்னால் கோமாரி சங்கமன் கண்டி கழிய கோமாரி கோமாரி கழிய வார இடத்துல இருக்கும். அது இரவையில் காலையில் விடிய முதலெல்லாம் வாரது கொஞ்சம் சிக்கல், ஜான் நடமாட்டம் இருக்கும். சரி, இந்த வழியாக வாரவங்க இந்த சரியான வெயில் நேரம், அதுலேயும் இந்த அழகான ஒரு நாகமரம் ஒன்று இருக்குது. அதில் வடிவாக நிழல் வந்து நல்ல நிழலாக இருக்குது. வந்து வடிவாக இளைப்பாரி போகலாம். கோமாரியை பார்த்தீங்கன்னா வெயிலால் காஞ்சி போய் கிடக்கு. நான் இப்போ இலங்கையில் அம்பாறை மாவட்டம், அதில் கோமாரி என்று சொல்கிற இடத்துல நிற்கேன். அங்கால சங்கமன் கண்டி என்ற ஊர் இருக்கு, பிரபலமான ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. இப்போ இங்கால கோமாரி என்ற ஊர், இடையில் இந்த மரக்கறி கடைகள் உங்களுக்கு தெரியும். இந்த வீதியில் அதிகமான ஆட்கள் நிறைய இந்த மரக்கறிக்கு, அதே மாதிரி இந்த கச்சான் சோளம் எல்லாம் விற்பாங்க. என்னண்டா இப்போ அந்த மரக்கறிகளையும் அந்த விலையும் தான் அவங்களுக்கு காட்ட போகிறேன். மற்ற பகுதியில் அந்த விலைகள் எப்படி கண்டு தெரியாது. இப்போ நீங்கள் உங்களோட விலையை உங்களோட பகுதியில் விலைகள் எப்படி கண்டு சொல்லுங்கள். இப்போ இலங்கையில் இந்த இடத்த விலைகள் எப்படின்னு சொன்னால் மரக்கறிகள் இருக்கு, வாங்க பார்ப்போம். இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் இருக்கு. பைத்தங்காய் இது ஒரு கிலோ எவ்வளோக்கா?
அரை கிலோ நூறுரூவா. கிலோ கிலோ இருநூறு.
அரை கிலோ நூறு அண்ணே. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருநூறுவா பைத்தங்காய். அதே மாதிரி கத்தரிக்காய் இருக்குது. கத்தரிக்காய் எவ்வளோ?
அரை கிலோ நூற்றி ஐம்பது.
இது அரை கிலோ நூற்றி ஐம்பது. அப்போ ஒரு கிலோ முந்நூறுரூவா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டைக்காய் இருக்குது, அரை கிலோ நூறு.
அரை கிலோ நூறுரூவா.
நான் இப்போ ஒரு கிலோ இருநூறுவாய்க்கு வரும். அதே மாதிரி இதை சொல்லுவோம் அவரைக்கான்னு சொல்லுவோம். இது
அரை கிலோ நூற்றி ஐம்பது.
அரை கிலோ நூற்றி ஐம்பது. அதே மாதிரி முருங்கைக்காயும் இருக்குது. இது வந்து நாடங்காய், நாடங்காயும் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த பகுதிகள் கோமாரி பக்கம் வந்தால் கண்டிப்பாக இந்த சைடில் இருக்கிற மரக்கறிகளை வாங்கிட்டு போங்க. நான் நினைக்கிறேன் மற்ற பகுதியோட இங்கே விலை குறையன்னு நான் நினைக்கிறேன் நான். அதே மாதிரி சோழனும் இருக்குது. சோழன் எவ்வளவு?
எழுபது ரூபா.
சோழன் ஒன்று எழுபது ரூபாய்க்கு நீங்கள் நின்று சாப்பிட்டு போகலாம். இந்த டைம் வந்து ரெண்டா இங்கால கடுமையான வெயில் வெக்கையாக இருக்கு. இந்த நீங்கள் காடெல்லாம் பார்த்தாலே தெரியும் அவ்வளவு காஞ்சி போயிருக்கு.
அதாவது பாருங்க, இந்த மரக்கறி கடைக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் இந்த இருக்கிற கட்டடத்தை யானை வந்து உடைச்சிடி பாருங்க. அதை ஒதுக்கி போட்டிக்காங்க கட்டுறதுக்கு. திரும்ப இந்த கல்லும் போட்டிக்காங்க. இந்த இருக்கிற மரக்கறி கடை இது வந்து யானை ஏரியா வார ஏரியான்னு கோமாரியில் இரவையானா யானை வாரதான். இந்த கட்டடத்தை யானை உடைச்சான்னு சொல்லி இந்த மரக்கறி அக்கா சொல்கிறாவு. பார்த்தீங்கன்னா மழையும் பெறுது. இப்போ இங்கே பாருங்க என்னென்னு சொன்னால், அந்த நாங்கள் இந்த ஒலிவில் யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் அட்டாப்பழம் இருந்து வரக்குள்ள ஒலிவில் யூனிவர்சிட்டி பக்கத்தில் அந்த பழம் எல்லாம் விற்று கொண்டிருக்காரு அண்ணன். இதில் ஒரு வித்தியாசமான ஒரு பழம் ஒன்று இருந்துச்சு, ஐஸ் ஃப்ரூட்னு சொல்லி சொன்னார். பாருங்க, நீங்கள் இது சாப்பிடுவீங்களான்னு தெரியாது, இது சாப்பிட்டாக்கள் கமெண்ட் பண்ணுங்க.